வனப்பகுதி அருகே அனுமதியின்றி கார் பந்தயம் பங்கேற்ற ஒருவரை யானை தாக்கும் காட்சி வைரல்.
ഓണടി ഓണടി വണ്ടി ഓണടി.
கர்நாடகாவின் ஹாசன் மாவட்டத்தில் ஆஃப்-ரோடு ஜீப் பந்தயம் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இந்த பந்தயம் சக்லேஷ்பூர் தாலுகாவில் அமைந்துள்ள பெல்லூர் வன கிராமத்தில் நடைபெற்றது. இந்த கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து கலந்து கொண்டனர். பதிமூன்றாம் தேதி அன்று வனப்பகுதியை விட்டு வெளியேறிய காட்டு யானை ஒன்று பந்தயத்தில் கலந்து கொள்ள வந்த கேரள மாநிலத்தை சேர்ந்த ஒருவரை தாக்க முற்பட்டது. அவர் அலறியவாறு ஓடியதால் எதிரே இருந்தவர்கள் ஆரனை ஒலித்தும் சத்தம் எழுப்பியதாலும் வனப்பகுதிக்குள் ஓடியது. இந்த கார் பந்தயம் அனுமதியின்றி செயல்பட்டதாக வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் ஹாசன் மகேஷ்.